மக்களை, இந்த பதிவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, இளைய காமராஜர் அப்படிங்கிறது மீண்டும் பேசு பொருளாக இருக்குது. இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி ஒரு பெற்றோர், பெற்றோரை தாண்டி அவர் ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கல்வி நிகழ்ச்சியில் விஜயனாவை நோக்கி சொல்கிறாங்க, இளைய காமராஜர் மாதிரி நீங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இங்கே திமுக காரனுக்கு கோவம் வந்தால் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், பிஜேபி காரனுக்கு கோவம் வந்தால் சொல்ல மாட்டேன், ஏன் காங்கிரஸ்காரங்களுக்கு கோவம் வந்தால் கூட நம்ம எதுவும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. சம்மந்தமே இல்லாமல் சீமானனுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது கோவம் வருது. ஏன் கோவம் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதாவது இளைய காமராஜருங்கிற வார்த்தையெல்லாம் நடிச்சிட்டு வர்ற இவருக்கு எப்படிப்பா பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டோனில் பேசுகிறாரு. நைட்டு போயிட்டு தந்தி டிவியில் போயிட்டு வேற ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னே புரியல, இவர் அரசியல் ஒன்றுமே புரியல. பட் இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோன்னா, எங்கள் அண்ணன் இளைய காமராஜர் தான். ஏன் தெரியுமா? இதை பற்றி இந்த கல்வி நிகழ்ச்சியை மட்டும் கம்பேர் பண்ணி நான் சொல்லலை, வேறு சில காரணங்களை எடுத்து வந்து பேசுகிறேன். இளைய காமராஜராக சீமான் அவர்கள் ஒருபோதும் மாற முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கா காமராஜர் அவர்கள் இறந்து போகிறாங்க. அடுத்த ஐம்பது வருஷத்தில் ஒரு தமிழ் சமுதாயம் ஒருத்தரை இளைய காமராஜன் ஏற்றுக்குச்சுன்னா அதுக்கு கரெக்டான ஆள் விஜயண்ணா மட்டும்தான். அதை பற்றி தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன் பை ஒன்றா ஆழமாக தெளிவாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, காமராஜர் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதிகாரம் பதவி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெருசாக பார்க்க மாட்டாப்புல. அது ஒரு சேவை மனப்பான்மையாக தான் பார்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு கட்சியில் ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. கட்சி வந்து ரொம்ப ரொம்ப காங்கிரஸ் கட்சி ரொம்ப கீழே போயிட்டுருக்கு. நம்ம கட்சியை வந்து நம்ம பலப்படுத்தணும்னா எல்லாருமே மிக முக்கியமான தலைவர்கள் தான் அரசாங்க பதவிகளை விட்டுட்டு வந்து கட்சியை பலப்படுத்தணும். பி ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி அதற்கு பேர் வைக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷனை பார்த்தீங்கன்னா முன்மொழிஞ்சவர் வந்து காமராஜர் தான். முன்மொழிஞ்ச காமராஜர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து அந்த வேலையை பார்த்தாங்க. ஸோ காமராஜர் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தமிழக சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பதவி அப்படிங்கிறத சேவையாக பார்த்தாங்க. இந்த பக்கம் விஜயண்ணாவை எடுத்துங்களேன், இவரும் பார்த்தீங்கன்னா பதவி அப்படிங்கிறத அதிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் நினைச்சிருந்தா என்னைக்கு வந்திருக்கும். அவர் ஏன் இன்னைக்கு வராருன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வரார். அதாவது சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி, நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி தன்னுடைய சினிமா உச்சத்தை விட்டுட்டு அத்தனை கோடி சம்பளத்தை விட்டுட்டு இங்கே வராப்புல. ஸோ இது ஒரு சேஃப் கேமா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். சீமானண்ணே இந்த இடத்துல இருந்தால் இப்படிப்பட்ட முடிவு எடுப்பாரா? இல்லை தமிழக அரசியல் களத்தில் விஜய் விமர்சிக்கக்கூடிய யாரோ ஒரு மனிதர் யார் இருந்தாலும் இந்த சம்பளத்தை விட்டுட்டு இந்த மக்களுக்கு நான் சேவை செய்ய வரேன் அப்படின்னு சொல்லி காமராஜர் எப்படி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கட்சிக்காண்டி சேவை செய்ய வந்தாரோ அந்த வேலையை பார்க்குற விஜயை இளைய காமராஜன் சொல்லாம வேற எப்படி சொல்றது? ரெண்டு பேருமே பதவி அப்படிங்கிறத அதிகாரமாக பார்க்கல, ரெண்டு பேருமே பதவி அப்படிங்கிற சேவை கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஐம்பது வருஷம் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு தலைவர் வந்து நிகழ்த்துறாரு. அப்ப அந்த தலைவரை இளைய காமராஜன் சொல்லாம வேற என்ன சொல்றது அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது, இவர் பார்த்தீங்கன்னா டீசன்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுல காமராஜர் பார்த்தீங்கன்னா உச்சம். அதாவது பார்த்தீங்கன்னா தனக்கு எதிராகவே சுப்பிரமணி அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தனக்கு எதிராக வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு காலகட்டத்தில். அவரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய அமைச்சரவையில் சேர்த்துக்கிறார். அதாவது தனக்கு எதிராக ஒருத்தர் முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சியில் இருக்காருன்னு தெரிஞ்சும் தனக்கு எதிராக போட்டி போட்டு அவர் தோத்து போயிட்டார். தோத்து போன ஒருத்தரை தன்னுடைய அமைச்சரவையில் யாராவது சேர்த்துப்பாங்களா? தனக்கு எதிராக நிறைய காய்களை ராஜாஜி நடத்துறாருன்னு தெரிஞ்சும் ராஜாஜியை மரியாதை குறைவாக ஒரு தடவை கூட காமராஜர் நடத்தினது கிடையாது. டீசன்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுலாம் காமராஜர்கிட்ட கற்றுக்கணும். ஸோ டீசன்ட் பாலிடிக்ஸ் தான் சீமான் அண்ணனுக்கு எதிராக என்னன்னே தெரியாது. பெரியார் அப்படிங்கிற ஒருத்தரை இவர் தான் ஒரு தலைவராக அறிமுகப்படுத்துறாரு. அவரோட சகோதரர்கள் அத்தனை பேருக்குமே கொண்டு போய் சேர்க்கிறாரு. இன்னைக்கு பெரியாரை மண்ணுக்கு சமமாக ஒப்பிடுறாரு. பெரியார் மேலே உங்களுக்கு ஆயிரம் கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் மண்ணும் பெரியாரும் ஒன்னாயா? இப்போ நீங்கள் பெருசாக பேசுகிற ஏதோ ஒரு தல தலைவரை நான் மண்ணோட ஒப்பிட்டா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? அந்த பெரியார் அப்படிங்கிற ஒரு தலைவரை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூட்டம் நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லாததுக்கு என்னென்ன விமர்சனங்கள் வைக்கணுமோ அத்தனையுமே வைக்கலாம். ஆனால் நீங்கள் மண்ணுக்கு சமமாக பெரியாரை ஒப்பிடலாமா? இதுதான் டீசன்ட் பாலிடிக்ஸா அப்படிங்கிறத நான் இங்கே கேட்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்களை மிகவும் மரியாதை குறைவாக ஒரு பண்ணையார் அரசியல் தான் என்னையை பொறுத்தவரையும் சீமான் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய கட்சியோட கூட்டங்களில் அவர் பேசுகிற அந்த உரிமை இஷ்டனாரு கஷ்டம்னா ஓடிப்பாரு. ஒரு ஜனநாயகவாதியாக ஒரு டெமோக்ராட்டிக்காக எல்லாரும் என்ன சொல்றாங்க, எல்லா கருத்திலும் என்ன கொண்டு வரான்னு கேட்டுட்டு தலைவர் முடிவெடுக்கணும். நான் ஒருத்தன் தான் பேசுவேன், மற்ற எவனும் பேசக்கூடாது. ஸோ ஃபோனில் பேசுகிற சில உரையாடல்கள்லாம் லீக் ஆகுது. ஸோ ஃபோனில் பேசக்கூடிய சில உரையாடல்களை வச்சு அரசியல் பேசக்கூடாது. ஆனால் ஃபோனில் பேசுகிற உரையாடலில் மற்ற தலைவர் அத்தனை பேருமே ஒரு மாதிரி பேசுகிறாங்களா, ரொம்ப தரைக்குறைவாக பேசுகிற ஒருத்தர்னா அது சீமான் அவர்கள் தான். ரொம்ப கெட்ட வார்த்தை அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு நிறையா ஃபோன் கால் உரையாடல்கள் நிறையா பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது டீசன்ட் பாலிடிக்ஸு, தனக்கு எதிராக ஒரு பெண்மணி புகார் கொடுக்குறாங்க, அந்த பெண்மணியை மிக தரைக்குறைவாக மிக கொச்சையான சில வார்த்தைகள் பேசுகிறாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த பெண்மணி அரசியல் சூழ்ச்சியாகவே அந்த வழக்கை நடத்தணுமே, ஆனாலும் அந்த பெண்மணிக்கு ஒரு குறிப்பிட்ட மரியாதை கொடுக்கணும்ல. டீசன்ட் பாலிடிக்ஸ்னா என்னன்னே தெரியாது. இப்போ விஜய் அண்ணா விமர்சிக்கும் போது லாரிக்கு அந்த பக்கம் நின்று லாரிக்கு இந்த பக்கம் நின்னுன்னு சொல்லி ரெண்டுக்கு நடுவில் நிற்காத அடிபட்டு செத்து போயிடுவான்னு சொல்லி விஜய் அண்ணா தன்னுடைய கொள்கையை ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இரு கண்கள் நான் எதை சொல்றேன்னா, தமிழ் தேசியத்தை தமிழ் மக்கள் கொஞ்சம் பேர் நம்புறாங்க, திராவிடம் அப்படிங்கிறத தமிழ் மக்கள் கொஞ்சம் பேர் நம்புறாங்க. என்னை பொறுத்தவரையும் இது ரெண்டுல எது சரின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தவரை இது ரெண்டும் ரெண்டு கண்ணா தான் என்னுடைய பார்வை இருக்கு. நான் இந்த ரெண்டை தாண்டி இங்கே நான் வேற ஒன்று கொண்டு வரேன், மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அப்படிங்கிறத நான் கொண்டு வரேன். இது அடிப்படையில் தான் என்னுடைய அரசாங்கம் இருக்கும். என்னுடைய அரசாங்கம் ஒருபோதும் மதம் சார்ந்து இயங்காது. என்னுடைய அரசாங்கம் ஒவ்வொரு இடத்துலையுமே சமூக நீதியை உறுதிப்படுத்துகிற அரசாங்கமாக இருக்குங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்த ஒருத்தரை நீங்கள் எப்படி வேணால் அந்த கொள்கை தப்பாக இருக்குது, இந்த கொள்கை சரியில்லை, அதுவாக இருக்குது, இதுவாக இருக்குது, இப்படிப்பட்ட பல விஷயத்தை பேசலாம். எங்கள் அண்ணன் இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை உங்களுக்கு எதிராக தப்பாக பேசலை. ஆனால் நீங்கள் எவ்வளவு தூரம் இளைய காமராஜர் அப்படிங்கிறத திமுக அதிமுக காங்கிரஸ் கட்சிகள் பொங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பொங்குறீங்க. இவ்வளவு தூரம் எங்களை அடித்தோம், எங்கள் அண்ணன் அமைதியாக இருக்காரு. டீசன்ட் பாலிடிக்ஸ்னா அதோட உச்சம் விஜய் அண்ணா. அந்த ஐம்பது வருஷம் முன்னாடி காமராஜர் எப்படி பண்ணாரோ டீசன்ட் பாலிடிக்ஸை, அதே பாலிடிக்ஸை இந்த மண்ணில் மறுபடி விதைக்கிற ஒருத்தரை இளைய காமராஜன் சொல்லாமல் வேற எப்படி சொல்றது அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பார்வை. இப்போ மூணாவது மிக முக்கியமான விஷயம், விஜய் அண்ணாவை இளைய காமராஜர்னு சொல்லி அந்த பெற்றோர் ஏன் சொன்னாங்கன்னா கல்வியை பேஸ் பண்ணி தான் சொன்னாங்க. அதை தாண்டி ரெண்டு காரணங்களை நான் சொல்லிட்டேன். ஏன்னா காமராஜர் அவர்களை படித்து பார்க்கும்போது எனக்கு விஜய் அண்ணாவோட செயல்பாடை பார்க்கும்போது என் பார்வைக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. நாங்கள் புகழ்றோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இல்லைப்பா அது அவங்க கருத்துன்னு சொல்லி கடந்து போகலாம்ல, இல்லைப்பா எனக்கு இதில் என்னப்பா விமர்சிக்க இருக்குன்னு சொல்லி கடந்து போகலாம். இந்த மாதிரி பத்து வார்த்தை இருக்குது, தெரியலன்னா நான் சொல்லித்தரேன், எப்படி வேணா கடந்து போகலாம். உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா ஆனால் உனக்கு அறிவு இருக்காங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது எப்படி அது சரியாக இருக்கும்? ஒரு ஆசிரியர் பெருமக்களை பார்த்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறது எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. கல்வினா நம்ம அத்தனை பேருக்குமே காமராஜர் தான் ஞாபகம் வருவார். ஏன்னா மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், நிறையா கல்லூரிகள் பள்ளிகளை உருவாக்கக்கூடிய அவருடைய பங்களிப்பாக இருக்கட்டும், அவருடைய கான்ட்ரிபியூஷன் கல்வியில் ரொம்ப அதிகம். நூற்றி எழுபத்தஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க அந்த காலகட்டத்தில் அவர் கல்விக்கு ஒதுக்குனது. இவ்வளோ பெரிய தொகையை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலே கல்விக்காண்டி ஒதுக்குனாரு. ஏன்னா கல்வி ரொம்ப முக்கியங்கிறத காமராஜர் நல்லா உணர்ந்ததுனால அவர் அந்த பணத்தை ஒதுக்கி அந்த கல்வியை நம்ம கொடுத்ததுனால நம்ம சமுதாயம், அதாவது தலைமுறை தலைமுறையாக பார்த்தீங்கன்னா கல்வியில் நம்ம முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கோம். இது அத்தனைக்குமே விதை போட்டது அவர் தான். அடுத்த ஐம்பது வருஷம் கழித்து ஒருத்தர் வந்து இந்த சமுதாயத்துக்காண்டி ஒரு விஷயம் பண்ணுறாரு. நீ ஸ்கூலுக்கு போகிறது படிக்க, அந்த வேலையை நீ சரியாக செஞ்சதுனால நல்லா படித்த குழந்தைகளை கூப்பிட்டு நானே பர்சனலாக பொன்னாடை அணிவிச்சு உங்கள் கூட பேசி புகைப்படம் எடுத்துக்கிட்டு என்னால் முடிஞ்ச சில மோதிரங்களை உங்களுக்கு வழங்கி உங்களுடைய சேவையை நான் பாராட்டுறேன். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. இந்த சின்ன வயசில் பெற்றோருக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த பாராட்டை நான் கொடுக்குறேன்னு சொல்லி கல்வி நிகழ்ச்சிங்கிறத போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக நடத்துகிறாங்க. இந்த வருஷம் இன்னும் ஆழமாக மூணு பிரிவாக நடத்துறாரு. இந்த விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்காண்டி அந்த குழந்தைகள் அத்தனை பேருமே படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மறுமலர்ச்சி அந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தினார். சீமான் அவர்கள் மாநில லெவலில் கல்வியில் முதல் மார்க் வாங்கினா ஏதாவது ஒரு குழந்தையை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரா? கல்வி அப்படிங்கிற விஷயத்துக்கு பதினஞ்சு வருஷமாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே விஜய் அண்ணா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. கல்வி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதுன்னு பேசுகிறாங்க. அந்த பசங்களுக்கு உற்சாகம் ஊட்டுற வகையில் பேசுகிறாங்க. பசங்களும் அண்ணா கூட இணக்கமாக இருந்து குழந்தையோட குழந்தையா மாறிடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. குழந்தைகள் அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா யாரோடுமே ஒன்றிணைந்து பயணிக்க மாட்டாங்க. குழந்தைக்கு தெரியும், ஒரு சின்ன குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தெரியும் அவரோட உணர்வு நிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் அவர் கூட இணக்கமாக பயணிப்பாங்க. மற்றபடி குழந்தை பக்கத்திலே போகாது. ஏன் இதுக்கெல்லாம் அதுக்கு தெரியாது, அது பார்த்தாவே பக்கத்தில் போகாது, ஏதோ தப்பாக இருக்கு போல அப்படிங்கிறது அந்த குழந்தை ஃபீல் பண்ணாவே பக்கத்தில் போகாது. குழந்தைகள் குழந்தையாகவே விஜயண்ணாவை பார்க்கும்போது மாறிடுறாங்க. அது பிஞ்சு குழந்தையாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கினா குழந்தையாக இருந்தாலும் சரி, இவ்வளோ தூரம் அவரால் ஒரு விஷயம் பண்ண முடிஞ்சுல, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கார்ல கல்விக்காண்டி. இப்போ சீமானவர்கள் விஜயண்ணாவை விமர்சிக்கிறாங்க. விமர்சிக்கிற சீமானவர்கள் கல்விக்காண்டி என்ன பண்ணாங்க? அந்த பாஞ்சு வருஷத்தில் என்ன செஞ்சுட்டாங்க? இங்கே எல்லாருமே அமைதியாக இருக்காங்க, எல்லாருமே இதை பற்றி கடந்து போகிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த உண்மை தெரியும். ஏதோ ஒன்று இந்த சமுதாயத்தில் அந்த மனுஷன் விதைக்கிறாயா அப்படிங்கிற உண்மை எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் எல்லாருமே அமைதியாக போகிறாங்க. இந்த மாதிரி பெரிய கல்வி நிகழ்ச்சி நீங்கள் நடத்த வேணாம்னு நான் சொல்லலை. சின்னதாக ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்த இந்த பாஞ்சு வருஷத்தில் செஞ்சுக்கிட்டு ரெகுலராக க குழந்தைகளோட இணக்கமாக போகிறதுக்கு சீமானே என்ன பண்ணியிருக்காங்க? ஏதாவது ஒன்று எதுவுமே பண்ணலை. டீசன்ட் பாலிடிக்ஸ்னால் என்னன்னே தெரியாது. நிரந்தர தீர்வுகளை நோக்கி எப்படி பாலிடிக்ஸை நகர்த்தணுங்கிறது தெரியாது. கல்விக்கு எதுவுமே செய்கிறது கிடையாது. ஒரு அரசியல்வாதியாக தான் சீமான் இருக்கார். ஆனால் விஜய் அண்ணா நிர்வாகியாக இருக்காங்க. இங்கே காமராஜரை நம்ம எல்லாருமே ஏன் போற்றணும்னா அவருடைய நிர்வாகம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. சம அரசியல்வாதிப்பா காமராஜர்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
காமராஜரோட நிர்வாகம் அப்படிங்கிறது நீண்ட கால தீர்வுகளை நோக்கி இருந்துச்சு. பிரச்சனை வேணாம், சொல்யூஷன் என்ன? எங்கள் அண்ணனோட அத்தனை அறிக்கை எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு என்ன சொல்யூஷனை கொடுக்க முடியுமோ அத்தனை சொல்யூஷனையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு எதிராக குற்றம் நடக்கணுமா, நிர்பயா நிதியை பயன்படுத்து, சிறப்பு நீதிமன்றங்களை அமைச்சு இந்த குற்றங்களுக்கு மிக வேகமாக தண்டனை வாங்கி கொடு, தொண்ணூறு நாளுக்குள்ள நீதியை உறுதிப்படுத்தினா மட்டும்தான் அந்த குற்றங்கள் ரொம்ப கம்மியாக குறையும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மிக முக்கியமான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தை உருவாக்குங்க. ஒரு மாவட்டத்தில் முந்நூறுக்கும் மேற்பட்ட வழக்கு இருந்தால் அங்கே ரெண்டு நீதிமன்றங்களை உருவாக்குங்க. உருவாக்குனா மட்டும்தான் அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பே கொடுத்துருக்கு. இதை நோக்கி நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் குற்றங்கள் குறையும்னு சொல்லி எந்த ஒரு பிரச்சனையாக எடுத்தாலும் அதற்கு நிரந்தர தீர்வு என்னன்னு சொல்லி நோக்கி போகிற தலைவரை எந்த பிரச்சனைக்குமே நிரந்தர தீர்வு என்னன்னே தெரியாத ஒன்று, இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு எதுவுமே யோசிக்காத ஒரு தலைவர் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தப்புங்க. அதாவது ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறீங்க, தன்னுடைய பொருளாதார தன்னிறைவை அடைஞ்ச பிறகு அவர் சினிமா விட்டு வெளியே வராரு. ஏன்னா தன்னுடைய பொருளாதார தன்னிறைவை அவர் அடையலைன்னா அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பார். ஸோ தன்னுடைய பொருளாதார தன்னிறைவை அடைஞ்சு முடிஞ்ச பிறகு ஒரு பாயிண்டில் ஒருத்தர் பாலிடிக்ஸ் வராரு. ஏன் வரலன்னு கேட்காதீங்க, வந்த பிறகு செயல்பாடு சரியா இருக்கான்னு கேளுங்க. இங்கே சீமானவர்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் அரசியலுக்கு வரலன்னு நான் கேட்டால் சரியா இருக்குமா? ஏன் சீமானவனுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபது வயசு ஐம்பத்தெட்டு வயசு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஐம்பத்தெட்டு வயசுல பாஞ்சு வருஷமா அரசியல் இருக்காரு. அதற்கு முன்னாடி எங்கே போனாருன்னு சொல்லி கேட்டால் அது சரியா இருக்குமா? வந்த பிறகு தானே அவரோட அரசியல் செயல்பாடு சரி தவறு நம்ம பேச முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அரசியலுக்கு வருவாங்க. நீ ஏன் எப்போ வர, நீ ஏன் எப்போ வரலன்னு சொல்லி யாரையும் கேட்க முடியாது. யார் எப்போ வந்தாலும் அவருடைய அரசியல் சரியா இருக்கா, கரெக்டாக இருக்கா, அதில் விமர்சிக்க வேண்டிய பகுதிகள் இருக்கா, அதை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுங்கிறதான் இங்கே நான் சொல்கிறேன். சீமான் அவர்களே, தமிழக மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத இருபத்தி ஆறு அன்னைக்கு பேசுவோம், அதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா டிவிகே சார்ந்த மிக முக்கியமான பல விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.